ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே மூன்றாவது உலகப் போர் தொடங்கி விட்டதா அப்படிங்கிறத பற்றி. உக்ரைனுடைய military chief, famous military chief, அவர் வந்து இப்போ யூகே அம்பாசிடர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்றே சொல்லலாம்னு இருக்கார். எப்படி அவர் சொல்கிறாருன்னா, உக்ரைனில் நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ணுறாங்க, ஈரானுடைய சாஹேத் மிசைல்ஸ் அட்டாக் பண்ணுது, நார்த் கொரியன் மிசைல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதே போல் சைனீஸ் டெக்னாலஜியை ரஷ்யா மிசைல்ஸில் யூஸ் பண்ணி அதை வச்சு உக்ரைனை அட்டாக் பண்ணுறாங்க. இப்படி அனைத்து நாடுகளும் சேர்ந்து உக்ரைனை வந்து அட்டாக் பண்ணுறதுனால மூன்றாம் உலகப் போர் தொடங்கி விட்டதுனே சொல்லலாம்ங்கிறார். இந்த military former military chief Ukraine ambassador to U K is a very famous personality. அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த பதவியிலிருந்து தூக்கி அம்பாசிடர் போட்டார். ஏன்னா அவர் பாப்புலராக இருக்கிறது வந்து ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்கல. வெலேரா அப்படின்னு பேர் அவருக்கு. இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு முந்தா நாள் பேட்டியில். இதற்கிடையில் ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தில் ஒரு மாற்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸ்டாம் ஷேடோ மிசைல் வந்து யூகே பெர்மிட் பண்ணிட்டாங்க, ரஷ்யன் சாயிலில் போய் அட்டாக் பண்ணலான்ட்டு. அதே மாதிரி advanced tactical missile system A T C A C M S அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையும் யூஎஸ் அலோவ் பண்ணிட்டாங்க. இதை ரெண்டையும் வச்சு ரஷ்யன் சாயிலில் உக்ரைன் அட்டாக் பண்ணுச்சு. இதனால் வந்து புட்டினுக்கு வந்து பயங்கரமான கோபம். அதனால் என்ன பண்ணார்னா, நேற்று வந்து டினிப்ரோ அப்படிங்கிற உக்ரைன் நகரில் ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல் அதை வச்சு அட்டாக் பண்ணார். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஒரு போர்க்களத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே ஈரான் பயன்படுத்தியது வேறு மாதிரியான ஐசிபிஎம். இந்த ஐசிபிஎம் பொறுத்தளவில் இது வந்து பதிமூணு மேக் அப்படின்னா சவுண்டை விட பதிமூணு டைம் அதிகமாக அதிவேகமாக செல்லக்கூடிய இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல். இதில் வந்து எயிட் வார்ஹெட்ஸை வந்து கேரி பண்ண முடியும். நியூக்ளியர் வார்ஹெட்ஸை கேரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் இந்த மிசைலுக்கு இருக்குது. இது வரலும் ரஷ்யா இந்த மிசைலை டெஸ்ட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் டெஸ்ட் மற்றும் தாக்குவதற்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதான் சொல்லியிருக்காரு ஜெலன்ஸ்கி. நார்மலாக வந்து மிசைலை டெஸ்ட் பண்ணுறது இன்னொரு நாட்டின் மீது டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் நார்ம்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக எதிராக இருக்கிறது, வயலேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. புட்டின் என்ன சொல்கிறாருன்னா, யூகேவும் அமெரிக்காவும் they're at war with Russia அப்படிங்கிறார். எங்கள் மீது போர் தொடுத்ததற்கு ஒப்பாகும் அப்படிங்கிறார். எதுக்காகனா, அவங்களுடைய நாட்டில் தயாரிக்கப்பட்ட மிசைல்ஸை எங்கள் நாட்டில் தாக்குவதற்கு பயன்படுத்தினார்கள், அதனால் அவர்களும் எங்கள் மீது போர் தொடுத்ததற்கு சமம் அப்படிங்கிறார். இந்த ஸ்டாம் ஷேடோ மிசைல், இந்த ஏடிசி சிஎம்எஸ் இந்த மிசைல் சிஸ்டத்தை வச்சு தாக்கினதுக்கு பின்னாடி ரஷ்யன் அதிபர் புட்டின் வந்து அந்த நியூக்ளியர் டாக்ட்ரினே மாற்றிட்டார். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சேஞ்ச், நான் நியூக்ளியர் ஸ்டேட் இன்னொரு நியூக்ளியர் ஸ்டேட்டினுடைய உதவியுடன் எங்களுடைய பகுதிகளை தாக்கினால் நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த நியூக்ளியர் டாக்ட்ரினை மாற்றிருக்காரு. இது ஜோ பைடன் மற்றும் யூரோப்பிய நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, எப்போவுமே இவர் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ரஷ்யா வந்து ட்ரம்ப் அவரை ஜெயித்த பின்னாடி தாக்குதலை அதிகப்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இஸ்ரேல், ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஈரான் அவங்களுக்கிடையே இருக்கிற அந்த டென்ஷன் எல்லாமே மறைஞ்சு போய் பேக்ரவுண்டுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து உக்ரைன் தான் வந்து பெரிதாக உங்களுக்கு மீடியாலையும் செய்தித்தாள்களையும் அதிகமாக வந்துட்டுருக்கு. அதற்கு காரணம் புட்டினே டைரெக்டாக வந்து யூகேவையும் யூஎஸ்ஏயும் த்ரெட்டன் பண்ண தான் காரணம். அது மட்டும் இல்லை, இது வந்து கண்டிப்பாக மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும்னு சொல்லி அவங்களே ரஷ்யன் ஸ்போக்ஸ் பர்சனே சொல்லியிருக்காரு. இந்த மிசைல் ஐசிபிஎம் அவங்க விட்ட மிசைல் பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீட், அதான் பதிமூணு மேக் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த மிசைலை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி, டினிப்ரோ நகர் மீது தாக்குவதற்கு முன்னாடி முப்பது நிமிஷத்துக்கு முன்னால் அமெரிக்காவுக்கு ரஷ்யா இன்ஃபார்ம் பண்ணிருச்சு, இந்த மாதிரி நாங்கள் இந்த மிசைலை வச்சு அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. நார்மலாக சொல்ல தேவையில்லை, இது மாதிரி ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து லான்ச் பண்ணுறப்ப பொதுவாக உலக நாடுகள் தகவலை சொல்லிடுவாங்க. அது மாதிரி தான் சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்காரு. அங்கிருந்து லான்ச் பண்ண பதினைந்தாவது நிமிடத்தில் வந்து உக்ரைனில் அந்த டினிப்ரோ அப்படிங்கிற நகரை தாக்கியது. புட்டின் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மிசைல்ஸை நாங்கள் அதிக அளவில் தயாரிக்க போகிறோம், எங்ககிட்ட இருக்கிற மாதிரி இந்த மிசைல் உலகத்தில் வேறு எந்த நாடுகள்கிட்டையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் மீடியாவில் வந்து சொல்லியிருக்காரு. நார்மலாக அவர் மீடியாவுக்கே வரமாட்டார், முக்கியமான நிகழ்வுக்கு பின்னாடி தான் வருவார். ஆனால் இந்த மிசைல் அட்டாக்ஸ் நடந்த பின்னாடி இவர் வந்து யூரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்க நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, புட்டின் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கும் தயங்க மாட்டார். இவர் விட்ட இந்த ஐசிபிஎம் மிசைலை எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினாலையும் இன்டர்செப்ட் பண்ண முடியாது. உக்ரைன்ட்ட அந்த வச வசதி கிடையாது. அமெரிக்காட்ட இருக்குது. அதை வந்து இங்கே கொண்டுட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு வந்து தாட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, terminal high altitude aerial defence அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டம். அப்புறம் ஏரோ த்ரீ அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்ட் ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அதெல்லாம் வந்து உக்ரைனுக்கு கொடுப்பதற்கான சாத்தியமே இல்லை. இதனால் ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப ஒரு டென்ஷன் இருக்கார். ஈஸ்டர்ன் உக்ரைனில் ஆல்ரெடி ரஷ்யன் ட்ரூப்ஸ் வந்து அட்வான்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க.
இந்த சமயத்தில் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதும் ரஷ்யா வந்து ஏவுகணைகளை வைத்து தாக்குறாங்க. அதனால் இப்போ குளிர்காலம் ஆரம்பிக்க போகுது. குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா மக்கள் மிகவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனாலேயே வந்து இவர் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படியாவது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர், இந்த மாதிரி ஏவுகணை தாக்குதல், இதன் மூலமாவது இந்த உக்ரைனை அடிபணிய வைக்க வேண்டும்ன்ட்டு. ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து அதுக்கெல்லாம் கவலைப்படுற மாதிரி தெரியல. இப்போது நேட்டோ நாடுகள் அவசரமாக இன்று ஒரு கூட்டத்தை கூட்டுகின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கிறாரு. அதே போல் யூகே பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து ரஷ்யா சொல்கிறத வச்செல்லாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், அவர்கள் தாக்கினால் நாங்கள் அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்போம். அதே மாதிரி டிஃபென்ஸ் பட்ஜெட்டை வந்து two point five percent of G D P வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நேற்று U K prime minister Starmer announce பண்ணியிருக்காரு. இப்படி சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஜோ பைடன் இன்னும் ரெண்டு மாதம் இருப்பார். அதற்குள் அவர்கள் வந்து பல்வேறு ஆயுதங்களை வழங்குறாங்க. இப்போ ஆன்டி பர்சனல் மைன்ஸ் அது கொடுக்க போகிறாங்க. ஆன்டி பர்சனல் மைன்ஸ் அப்படின்னு சொன்னால் அந்த மைன்ஸை வந்து அங்கங்கே புதைச்சி வச்சிடுறது. அப்படி யாராவது சோல்ஜர்ஸ் வந்தாங்கன்னா உடனே வெடிச்சிரும். இதை வந்து இப்போ ஜோ பைடன் அவர்கள் வந்து உக்ரைனுக்கு கொடுத்துருக்காரு. இதனாலேயும் ரஷ்யாவுக்கு டென்ஷன். அதே சமயத்தில் ஐம்பதாயிரம் கொரியன் நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் வந்து குர்க்ஸ் பகுதியில் இருக்கிறாங்க. இதற்கு பதிலாக இப்போது நார்த் கொரியாவுக்கு ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுத்துருக்கிறார் புட்டின். இதை வந்து சவுத் கொரியா அப்ஜெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ நார்த் கொரியாவுக்கு ஆயுத உதவிகளை வந்து ரஷ்யா வழங்கியிருக்கு, இது எங்களுடைய நாட்டிற்கு நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதுன்னு சொல்லி அங்கே டென்ஷன். இப்படி மத்திய கிழக்குலையும் tension. Ukraine ambassador to U K former military chief வந்து மூன்றாவது உலகப் போர் தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகப் போர்னா என்ன? முதல் உலகப் போர், இரண்டாவது உலகப் போர் நடந்துச்சு. உலகப் போர்னா உலகம் முழுவதும் போர் நடக்காது. இப்போ உதாரணமாக இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவில் வந்து வடகிழக்கு மாகாணங்கள் தான் அதிகமாக அந்த தாக்கம் இருந்தது. நம்ம சவுத் மற்றும் மத்திய இந்தியாவில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. அங்கங்கே ஒரு சில இடங்களில் தான் வந்து அதிகமான தாக்குதல் இருக்கும். உலகப்போர் வந்தால் உடனே இந்தியா பாகிஸ்தானை தாக்கும், பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கும், சைனா இந்தியாவை தாக்கும் அப்படிங்கிற நிலைமை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரவி வரும். உக்ரைனுக்கு எந்தெந்த நாடுகள்லாம் வந்து உதவி பண்ணுறாங்க, அதற்கு உதவியாக இன்னொரு ஒரு சில நாடுகள் வந்து சேருவாங்க. இப்படி பல நாடுகள் சேர்றப்போ இரண்டு அணிகளாக பிரிந்து தாக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் வந்து முதல் உலகப் போரோ அல்லது இரண்டாம் உலகப் போர் போன்றோ மூன்றாவது உலகப் போர் இருக்காது. ஏன்னா இதில் வந்து அணு ஆயுதங்களை உபயோகப்படுத்தினால் மிக கடுமையான சேதம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஓ புட்டினே வந்து உக்ரைனை த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கார், அணு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்துவோம் பயன்படுத்துவோம்ட்டு. அப்படி அங்கே வந்து டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை போட்டாலும் அந்த அணு ஆயுத பரவல், அந்த கதிர்வீச்சு வந்து மற்ற இடங்களுக்கும் காற்றின் மூலமாக பரவும், நீரின் மூலமாக பரவும், இப்படியெல்லாம் பரவும். அது ரஷ்யாவுக்கும் போகும், யூரோப்புக்கும் வரும். அதனால தான் இப்போ வந்து எல்லாரும் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், பங்கர், அப்புறம் வந்து நியூக்ளியர் ரேடியேஷனை தடுக்கக்கூடிய அந்த மாஸ்க், இது எல்லாத்தையும் தயார் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதற்கிடையில் ஜெர்மனி வந்து ஒரு ஆயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு ஆவணம், டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணாங்க. அதில் ரஷ்யா அட்டாக் பண்ணுனா என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம், அதை வந்து லீக் பண்ணிட்டாங்க மீடியாவில். இப்படி பல்வேறு பிரச்சனைகள். அப்புறம் யூரோப்பிய நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து யூரோப்பில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் பல சதித்திட்டங்களை தீட்டுறாங்க. அங்கங்கே தீ வைக்கிறது, முக்கியமான நபர்களை வந்து கொல்வது, இது போன்ற விஷயங்களில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களுடைய குற்றச்சாட்டு. ஆனால் புட்டினுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஏஜென்சி. அவர்கள் வந்து எதற்குமே தயங்க மாட்டார்கள். இப்படி உலகம் முழுவதும் ஒரே டென்ஷன், பதட்டம். இந்த பதட்டம் டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்பு தனியுமா என்பது தெரியவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது அதற்கு பின்னால் பல்வேறு பிரச்சனைகள். எங்கள் ஸ்டாக் மார்க்கெட் வந்து திடீர்னு சரிந்தது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கின்றன. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தால்தான் நாமும் அமைதியாக இருக்க முடியும். அப்பாவி பொதுமக்களும் காப்பாற்றப்படுவார்கள்.